அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாளில் தமிழ் சான்றோர்கள் வாணிதாசன் மற்றும் சுரதா அவர்களின் வாழ்க்கை வரலாற்றினை காணலாம். இந்த சேனலுக்கு முதன்மை வந்திருக்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானில் ஆல் கொடுத்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள். இதை மற்றவங்களுக்கும் பயன்படும் வகையில் ஷேர் பண்ணி உதவிடுங்க. வாங்க நேரடியாக நம்ம படத்துக்குள் செல்லலாம். வாணிதாசன் பிறந்த ஊர் புதுவை அருகிலுள்ள வில்லியனூர். இயற்பெயர் அரங்கசாமி என்ற எத்தி ராசலு. அரங்கசாமி என்ற எத்தி ராசலு. காலம் 22/2/1915, 22/2/1915 முதல் 7/8/1974, 7/8/1974. பணி தமிழாசிரியர் மற்றும் பாவேந்தர் பாரதிதாசனின் பரம்பரையைச் சேர்ந்தவர். இவர் இயற்றிய நூல்கள் தமிழச்சி, கொடிமுல்லை, எழிலோவியம், தீர்த்த யாத்திரை, இன்ப இலக்கியம், பொங்கல் பரிசு, இரவு வரவில்லை, சிரித்த உணா, வாணிதாசன் கவிதைகள், பாட்டரங்க பாடல். இந்த பாட்டரங்க பாடல் தமிழக அரசின் விருது பெற்றது. இனிக்கும் பாட்டு, எழில் விருத்தம், தொடு வானம், பாட்டு பிறக்குமடா. இவர் விருத்தத்திற்கு இலக்கணம் எழுதினது எழில் விருத்தம். இவர் பாரதி தாசன் எழுதியது தமிழச்சியின் கத்தி, வாணிதாசன் எழுதியது தமிழச்சி. கத்தின்னு வந்தால் பாரதிதாசன், தமிழச்சின் மட்டும் வந்தால் வாணிதாசன். 1979 பாவேந்தர் விருது பெற்றவர். தமிழ்நாட்டில் முத முத பாவேந்தர் விருது பெற்றவர் வாணிதாசன் 1979. இவரின் பட்டங்கள் புதுமை கவிஞர், பாவலேறு, பாவலர் மணி, தமிழ்நாட்டு தாகூர். முக்கியமானது, அடிக்கடி கேட்குற கொஸ்டின், தமிழ்நாட்டு தாகூர். ஒரு பிரெஞ்சு அரசாங்கம் இவருக்கு செவாலியர் விருது கொடுத்து சிறப்பிச்சு. அடிக்கடி வர்றது தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என அழைக்கப்படுவது யாருன்னா வாணிதாசன்.
இவருடைய மேற்கோள் தொடரால் அறியப்படும் சான்றோரில் வரிகளை கொடுத்து யாருடைய கூற்று அப்படின்னு கேட்கலாம். பாரதிதாசன் பெயரை உரைத்திட பாட்டு பிறக்குமடா, ஓடை ஆட உள்ளம் தூண்டுதே, கல்லில் உருண்டு தவழ்ந்து தெளிந்து பாயும், நஞ்சை புஞ்சைக்கு உணவை ஊட்டி நாட்டு மக்கள் வறுமை ஓட்டி, கொஞ்சி குளவி கரையை வாட்டி குளிர்ந்த புல்லுக்கும் இன்பம் ஊட்டி, ஓடை ஆட உள்ளம் தூண்டுதே. அதே சமயம் சுரதா அவர்களை பற்றி காணலாம். சுரதா என்பது சுருக்கம் சுப்புரத்தின தாசன் என்பது. இவர் பாரதிதாசன் பேரவே தன்னுடைய பேரானது புனை பேராக மாற்றிக்கிட்டார். இவருடைய இயற்பெயர் சுரதான் இயற்பெயர் ராஜகோபால். இவருடைய வாழ்நாள் 23/11/1921. அடிக்கடி கேட்குற உவமைக் கவிஞர் வந்து இந்த உவமைக் கவிஞர் என்ற பட்டத்தை கொடுத்தவர் ஜெகத்சிற்பியன். உவமைக் கவிஞர் சுரதா, சுரதாவுக்கு இந்த உவமைக் கவிஞர் அப்படின்னு பட்டத்தை கொடுத்தவர் ஜெகத்சிற்பியன். அவர் புலவர் தான். சுரதாவின் நூல்கள் தேன்மலை, சாவின் முத்தம், உதட்டில் உதடு, பட்டத்தரசி, சுவரும் சுண்ணாம்பும், துறைமுகம், சிக்கனம், வார்த்தை வாசல், எச்சில் இரவு. இவர் காவியம் அப்படின்னு சொல்கிற இதழ் முதல் இதழ் தொடங்கினார். அதைத் தொடர்ந்து இலக்கியம், ஊர்வலா, சுரதா என்ற பேரில் இதழ் நடத்தியார். இவரின் இதழ்கள் காவியம், இலக்கியம், ஊர்வலம், சுரதா. சுரதாவின் மேற்கோள் வரிகள் இயற்கை எழில் என்ற கவிதையில் இவர் பாடினது. குரங்கு குடியிருக்கும் கொம்பில் கனி பறிக்கும், மரங்கள் வெயில் மறைக்கும், கிளியே வழியில் தடை இருக்கும், பச்சை மயில் நடிக்கும், பன்றி கிழங்கெடுக்கும், நச்சு அரவம் கலங்கும், கிளியே நரியெல்லாம் ஊளையிடும், சிங்கம் புலிக்கரடி சிறுத்தை விலங்கினங்கள் எங்கும் திரியும்படி கிளியே இயற்கை விடுதியிலே. வேற்றுமையை வினைச்சொற்கள் ஏற்பதில்லை, வேறுபாட்டை தமிழ்ச்சங்கம் ஏற்பதில்லை, தடை நடையே அவர் எழுத்தில் இல்லை, வாழைத்தண்டுக்கோ தடுக்கின்ற கணுக்கள் உண்டு. பாரதிதாசன் கவிதை குறித்து இது சுரதா அவர்கள் சொல்லியிருப்பார். தடை நடை அவர் எழுத்தில் இல்லை. இது கிளிக்கண்ணி அப்படின்னு சொல்லி தலைப்பில் பாடியிருப்பார். கிளியின் மொழி போன்று இனிய சொற்களை பேசும் பெண்ணை நோக்கி இது ஒரு சந்த பாடல்.
இந்த காணொலி நிறைவு கொஞ்சம் நீட்டாக என்ன பண்ணிக்கோங்க, எழுதி வச்சு படிச்சுக்கோங்க. நம்ம தினசரி என்ன பண்ணுறோம், நம்ம சேனலில் வீடியோ போட்டுட்ருக்கோம். அது அனைத்து போட்டித் தேர்வுக்கும் பயனுள்ள வகையில் இருக்கும். நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, இதை நீட்டாக எழுதி வச்சு படிச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். Kalaimagal OPR coaching centre, Aruppukottai.